வணக்கங்க. இன்னைக்கு இதை நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரியும். புரியலைன்னா பார்த்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதை நான் கொஞ்சம் சிரிக்க முடிஞ்சா சிரிங்க, இல்லைன்னா உம்முன்னு வச்சுக்கிட்டே லைக் போட்டு போயிருங்க. இன்னைக்கு கந்தசாமி ராமாத்தாள் ஸ்டோரி வந்து கொஞ்ச நாளா கேப் வந்துருச்சு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் டைம் பிஸி பிஸி, ரொம்ப மீட்டிங், அங்க போறேன் இங்க போறேன், மீட்டிங்கோ மீட்டிங், என்னால முடியலைங்க, சமாளிக்க முடியல அப்படி போயிடுச்சு. அதனால என் பாட்டு ஓடிக்கிட்டு இருந்தேன். சரி போனா போயிட்டு போகுது அப்படின்ட்டு அசால்ட்டா விட்டுருந்தேன். இப்ப லாஸ்ட்ல என்ன வந்துச்சுன்னா குழந்தை பிறந்துருச்சுங்க. ஆஹ் பிரெக்னண்டா இருக்கான்னு சொல்ல குழந்தை பிறந்துருச்சு. இதுல ஒரு சிக்கல் வந்து மாட்டிக்கிச்சுங்க. ஆஹ் இப்ப வந்து குழந்தை பிறந்ததே அந்த குழந்தை வந்து வெள்ளை வெள்ளையேன்னு அப்படியே பல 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 பலன்னு இருக்குது. இவ கந்தசாமி வந்து கண்ணங்கரையன்னு கரிச்சிட்டே இருப்பான். சரியா? அவ ராமாத்தாலும் அப்படித்தான் ஒரு மான மாநிலமா அந்த மாதிரி இருப்பா. அப்படி அந்த குழந்தை ஏன் வெள்ளை வெள்ளையன்னு பிறந்துச்சு? அவளுக்கு ஃபர்ஸ்ட் பிறந்த குழந்தைகளும் கருப்பு தான், அவனுக்கு பிறந்த மூணு குழந்தைகளும் கருப்பு தான். இது மட்டும் ஏன் வெள்ளையன்னு பிறந்துச்சு? இது பிரச்சனை வந்து பெருசா முத்திக்கிட்டு அவங்களுக்குள்ள சண்டை வந்துகிட்டு இருக்குது. எனக்கு இந்த குழந்தை வேண்டாம் அப்படிங்கிறான். நீங்க தானே பஞ்சாயத்து பண்ணீங்க, நீங்க வச்சுக்கோங்க, அவனு குழந்தை கொடுக்க. சிரிக்காத சிரிக்காத, ஐயோ டேய் கொம்மை கட்டி நாய் சிரிக்காதடா, பண்ணது தப்பு நீங்க கூட்டுன்னு வச்சுக்கோ கூட்டுன்னு வச்சுக்கோ. என்ன நான் அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் கொய்யால. டேய் எவன்டா இவங்களை கூட்டு வந்தது? கொஞ்சம் கூட மான மரியாதை இல்லாம உங்களை எல்லாம் எதுக்கிட்ட பத்து பத்து ரூபா கூட்டி வந்து வச்சு உட்காந்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். லூஸ் பக்கி இல்லாட்ட காலையில டென்ஷன் பண்றாங்க. டேய் நீ தான்டா அது காரணம். நல்லா கும்மால அடிச்சுங்களா, ஜாலி ஜாலியா போட்டீங்களா, ஜிம்கானா ஜாலி அப்படின்னு இருந்தீங்களா? வருதுடா கெட்ட கெட்ட வார்த்தையா. என்னால தாங்க முடியலைங்க. இவங்க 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 ஸ்டோரிக்கு வந்தாலும் டென்ஷன் அப்படியே வீடு இப்படி விரியுதுங்க. எனக்கு புரிஞ்சு போச்சு. மண்டை இப்படி புஷ்ஷுன்னு வருது. என்ன வரைக்கும் தாங்க முடியும்? ஒருத்தர் கொஞ்ச நேரம் தான் பண்ண முடியும். கொய்யால ஆக்டிங் பண்ணாலும் சரி, குக்கிங் பண்ணாலும் சரி, ஐயோ எனக்கு பெரு பெரு வேலையெல்லாம் இருக்குதுங்க. அதெல்லாம் விட்டுப்புட்டு ஐயோ அடி லூஸ் பக்கி என்ன பண்ற நீங்க? நீ சொல்லி உனக்கு தெரியும், நீ சொல்லிரு. இந்த குழந்தை உங்க ரெண்டு பேருக்கு தானே பிறந்துச்சு. இப்படி பல்ல இருக்காத, இப்ப கூட பல்ல சிரிக்காத. குழந்தை பத்திட்டு வந்து உட்காந்து ஒரு குழந்தை பிஞ்சு பிஞ்சு குழந்தையா இருக்குது. ஏங்க அந்த குழந்தைய நான் காமிச்சிருவனுங்க, காமிச்சிட்டுங்களா? காமிச்சிருவேன். ஆனா சொல்லி ஏதாவது நினைச்சுக்காதீங்க. அது வா டேய், அது வரும் ஒரு ஒரு விளையாடுதுங்க. ஜிப்புக்கா ஜிப்புக்கு அது விளையாடுது, இது ஓடுது. இந்த பொண்ணு அங்க இந்த குட்டிங்க இதுதாங்க. அம்மா அழகு அழகு அழகு. ராமாத்தாவுக்கு கஞ்ச கந்தசாமிக்கு பிறந்த குட்டிங்க. ஒரே குட்டி அம்மா குட்டியா நீ? ஆனா குழந்தை நல்லா அழகாத்தாங்க இருக்குது, பரவாயில்ல. குழந்தை புடிச்சு போச்சுங்க. அவங்க பண்ற அட்டுலேருந்து எனக்கு பிடிக்கல. சரின்னு இவங்க ரெண்டு பேரும் இதுல பிரச்சனை என்ன, இதுல என்ன ஒரு தில்லாலங்கடி வேலை பண்றாங்க அப்படின்னா, இந்த குழந்தை சிவப்பா இருக்குது, எனக்கு நான் கருப்பா இருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொன்னா எப்படியாவது நான் வாங்கி வளர்த்திடுவேன், நம்ம ஜாலியா போயிடலான்ட்டு அவங்க ஐடியா ஆட்டி போட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து போக மாட்டேனே, நான் சும்மா சும்மா ஃபார்மாலிட்டிக்கு தான் சொல்லுவேன், அதெல்லாம் செயல் பண்ண மாட்டேன் நான். அம்மா இல்லைன்னா நான் வந்து நடத்த முடியுமா? ஆஹ் அசல் நடத்த முடியாது. கொய்யால நான் நடத்துவேனா? அப்புறம் எப்படி பண்ணுமா பண்றேன் இருங்க. ரெண்டு பேர்த்தையும் விட்டு விளாசு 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 பாருங்க. இன்னைக்கு நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. இல்லைன்னா அடுத்த வீடியோல கூட சொல்லுவேன், நீங்க பண்ணுறது தப்பா இல்லையா, ரெண்டு பேரும் சொல்லுங்க. என்ன அவன் தான் கூப்பிட்டாங்கிறான் இவன், இவ அவன் தான் கூப்பிட்டாங்கிறான் இவன், யாரையும் நான் போய் சொல்லி என்ன பண்றது? நீங்க ரெண்டு பேரும் பண்ணது தப்பு தானே, மொத்தம் தப்பு தப்பா இல்லையா? இப்ப உனக்கு மூணு குழந்தை இருக்குது கம்னாட்டி அப்படி போட்டேன்னு வச்சுக்கோ. ஐயோ இப்ப கூட சிரிக்கிறாங்கடா சாமி, என்னால முடியல இந்த கதை கேட்கறது நம்ம நாள் ஆகலடா கடமை. இதே இப்ப கூட சிரிக்குதுங்க. நான் ஏன் மூஞ்சி பாக்கறதுக்கு என்னால முடியல.
டேய் பத்து பத்து ரூபா கொடுத்து கொடுத்து கூட்டியாந்து வச்சுக்கிட்டு இருக்கேன்டா அப்பப்ப. இதுக்கு நீங்க இளநீ கேக்குதுங்க. நான் இளநிக்கு எங்க போய் இளநீ ஒரு ஒரு இளநீ ஐம்பது ரூபாய்டா, எங்கடா போய் வாங்கி கொடுத்துட்டு இத்தனை கூடத்துக்கு? ஏதோ பத்து பத்து ரூபா கொடுத்தா போதும் அப்படின்னு நினைச்சா அதாவது ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஐயோ உங்க உங்க இதுல வந்து நான் பூந்த மாட்டா. குழந்தை எப்படி இருந்தா அழகான ஆண் குழந்தையா இருக்குடா, வச்சு பொழைங்கடா. ஏன்டா நீங்க தான்டா பத்துக்கிட்டீங்க? ஆஹ் தப்பு பண்ணுனா தண்டனை அனுபவிக்கணும். என்ன உப்பு தின்னவே தண்ணி குடிப்பேன், அது மாதிரி நீங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணீங்க அணுவீங்க. நானும் அதுக்கு வர மாட்டேன். நான் சொல்யூஷன் சொல்றேன்னு தான் சொன்னேன். அந்த குழந்தை பிறந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குறேன்ட்டு. இப்ப என்ன ஏன் தப்பா கொடுத்துட்டீங்களா? என்ன பண்றீங்க? அதுல அட்டுழி பண்ணுங்க பாரு, டப்பு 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 டப்புன்னு போட்டு விளையாண்டுட்டு இருக்குதுங்க. ஓ இப்ப கூட வெத்தலை கூடாம இதெல்லாம் பண்ணிட்டு வர்றாங்க. எனக்கு அது ஒண்ணும் மட்டும் ஒரு புரியலடி. என்ன உன் பல்ல பார்த்தா கண்ணம் கரியர்னு இருக்குது. இது ஏன் பல்லு தேய்க்கவே தேய்க்க மாட்டியா? ஐயோ பெரும் கொடுமையா இருக்குது. என்ன நான் இந்த ரெண்டு மூணு மாசமா பாக்குறேன், இவங்க ஸ்டோர் தீரவே மாட்டேங்குது. ஆஹ் இப்ப அந்த குழந்தைய நல்லா பார்த்து ஒரு ஸ்கூல் வளர்த்துக்கு ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு உங்க வீட்டுல கொட்டி வச்சிருக்காங்க கந்தசாமி வச்சுக்கடா. இதே மாதிரி குழந்தை வச்சு மூணு நாளா வளர்த்துங்க. அங்கிட்டு மூணு இங்கிட்டு மூணு நாலு, மொத்தம் ஏழு. ஏழு நல்லா வளர்த்துக்கடா, எழுச்சியா வளரும்டா. எருமா எருமையில எருமை முதுகுல மழை பெஞ்ச மாதிரி சொன்னா சொன்ன அன்னைக்கு கேட்கணும். பெரியவங்க எதுக்கு சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கணும். அதை விட்டு போட்டு தில்லாலங்கடி வேலை பண்ணீங்க. பெரிய நாங்க தான் எதுன்னு போடிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப என்னாச்சு? நான் சொன்னது நடந்ததா இல்லையா? இப்ப தவிக்கிறீங்களா இல்லையா? குத்துன்னு வச்சுக்க. அதை பண்றீங்களா? நீங்க வேற நின்னுக்கிட்டு கோட்டைன்னு வச்சு ஒரு போடு. ஏய் நீ என்ன கண்ணடிக்கிறது? இங்க ஒரு சோடிக்கே தீர்க்க மேடம் நாங்க நீ வேற கண்ணடிச்சுட்டு இருக்கிற. உன்னை என்ன பண்ணது தெரியல எனக்கு. நீ ஏய் யாரை இதெல்லாம் கூட்டிட்டு கூட்டிட்டு வராங்க, கூட்டிட்டு வராங்க. ஆளுகளை பாரு, ஆளுங்க கூட்டிட்டு வர்றாங்க. எங்க இருந்தா கூட்டிட்டு வந்துடுறீங்க? ஏன்டா இப்படி பண்றீங்களா? டேய் ஐயோ மானம் கட்ட நாயி, உன்னாலதான்டா இத்தனை பிரச்சனையே வந்திருக்குது. நீங்க ரெண்டு பேரும் கம்முட்டு இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காதுடா. லூஸ் பக்கிக்கலாம். இதுக்கு வேறங்க நான் பந்தா பண்றது. நானும் எதுக்கு பந்தா பண்றது தெரியுங்களா? இப்படி பந்தா பண்ணாதான் கொஞ்சம் யாராவது வந்து பாப்பாங்க. ஐயோ அப்படி பண்றாங்க. ஃபார்மாலிட்டி சும்மா டெக்கரேஷன் எல்லாம் பண்ண வேண்டியதா போயிரும். என்ன மாதிரி எல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க, வரமாட்டேங்கிறாங்க யாருமே. நானே ஒரு துபாக்கூர் ஸ்டோரி சொல்றேன். இந்த ஸ்டோரி பார்க்க யாருங்க வருவாங்க? ம் சரி அடுத்த வீடியோவில் நான் கொஞ்சம் சொல்றேன். இப்போதைக்கு சொல்ல முடியலைங்க.